வணக்கம் மக்கள். இந்த வீடியோ எதை பற்றினா, பூனாவை சேர்ந்த ஸ்ரீ டாக்டர் ஸ்ரீகாந்த் கதிரியக்க நிபுணர். அதாவது ஆக்சிடென்டெல்லாம் ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஆராய்ச்சியில் இது நமக்காக சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ தான் இப்போ பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
சாலை ஹிப்னாசிஸ் என்றால் என்ன? சாலை ஹிப்னாசிஸ் என்பது பெரும்பாலான ஓட்டுநர்களுக்கு தெரியாத ஒரு உடல் நிலை. சாலையில் இரண்டு புள்ளி ஐந்து மணி நேரம் ஓட்டிய பிறகு இது தொடங்குகிறது. ஹிப்னாசிஸில் ஓட்டுநரின் கண்கள் திறந்திருக்கும், ஆனால் கண்கள் பார்ப்பதை மூளை பதிவு செய்யாது அல்லது பகுப்பாய்வு செய்யாது. சாலை ஹிப்னாசிஸ் என்பது உங்களுக்கு முன்னால் நிறுத்தப்படும் வாகனம் அல்லது டிரக் மீது மோதுவதற்கு முதன்மையான காரணம். சாலை ஹிப்னாசிஸ் கொண்ட ஓட்டுநருக்கு விபத்து நடந்த தருணம் வரை கடைசி பதினைந்து நிமிடங்கள் நினைவில் இருக்காது. அவர்கள் தங்கள் சொந்த வேகத்தையோ அல்லது அவர்களுக்கு முன்னால் செல்லும் வாகனத்தின் வேகத்தையோ பகுப்பாய்வு செய்ய முடியாது. வழக்கமாக விபத்து மணி நேரத்திற்கு நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் நிகழ்கிறது. சாலை ஹிப்னாசிஸிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ள ஒவ்வொரு இரண்டு புள்ளி ஐந்து மணி நேரத்திற்கும் ஒருமுறை நிறுத்தி நடந்து தேநீர் அல்லது காபி குடிப்பது அவசியம். வாகனம் ஓட்டும் போது குறிப்பிட்ட இடங்கள் மற்றும் வாகனங்களை கவனத்தில் கொள்வதும் நினைவில் கொள்வதும் முக்கியம். கடைசி பதினைந்து நிமிடங்கள் உங்களுக்கு நினைவில் இல்லை என்றால் நீங்கள் உங்களையும் உங்கள் பயணிகளையும் மரணத்தை நோக்கி அழைத்துச் செல்கிறீர்கள் என்று அர்த்தம். சாலை ஹிப்னாசிஸ் இரவில் அடிக்கடி நிகழ்கிறது, மேலும் பயணிகளும் தூங்கினால் நிலைமை மிகவும் சிக்கலானது. ஓட்டுநர் ஒவ்வொரு இரண்டு புள்ளி ஐந்து மணி நேரத்திற்கும் ஒருமுறை நிறுத்த வேண்டும், ஐந்து முதல் ஆறு வரை நிமிடங்கள் ஓய்வெடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் மற்றும் அவர்களின் மனதை திறந்து வைக்க வேண்டும். கண்கள் திறந்திருந்தாலும் மனம் மூடியிருந்தால் விபத்து தவிர்க்க முடியாதது. பாதுகாப்பாக இருங்கள் மற்றும் பாதுகாப்பாக ஓட்டவும். கட்டுரை ஆதாரம் உபயம் டாக்டர் ஸ்ரீகாந்த் குண்டவரா, கதிரியக்க நிபுணர், பூனே.